வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் VRS media. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழக அரசு மூலமாக வழங்கக்கூடிய இந்த இலவச வீட்டுமனை பட்டா வந்து பெறுவது எப்படி, யாரெல்லாம் இந்த வீட்டுமனை பட்டா வந்து பெற முடியும், அவர்களுக்கு தேவையான தகுதிகள் என்னென்ன, அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, இதை எப்படி எங்கே அப்ளை பண்ணுறது, இது தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதாவது வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் கீழே இந்த இலவச வீட்டுமனை பட்டாவானது தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. அப்படி வழங்கக்கூடிய இந்த ilavasa patta வந்து யாரெல்லாம் பெறலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து சொந்த வீடு சொந்த நிலம் இல்லாத ஏழை எளிய மக்களாக இருக்கக்கூடிய அனைவருமே இந்த இலவச வீட்டுமனை பட்டா வந்து பெற முடியும் அப்படிங்கிறத வந்து நமது தமிழக அரசின் சார்பாக சொல்லியிருக்காங்க. பொதுவாக இந்த இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை வந்து தமிழக அரசு வந்து யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நமது வருவாய்த்துறை நிலை எண் 21/6 பயன்படுத்தி அந்தந்த வருவாய் கோட்ட அலுவலர்கள் மற்றும் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் வந்து சொந்த வீடு சொந்த நிலம் இல்லாத ஏழை எளிய மக்களை வந்து கண்டறிந்து அவர்களுக்கு வந்து இந்த இலவச பட்டாக்களை வந்து வழங்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை வந்து நமது தமிழக அரசு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நீர்நிலைகள் அல்லாத ஆட்சேபனையற்ற அரசு புறம்போக்கு இடங்களை வந்து கையகப்படுத்தி அந்த இடத்த வந்து கிராம நத்த நிலமாக வகைப்பாடு மாற்றம் செய்த பிறகுதான் அந்த இடத்த வந்து இந்த சொந்த வீடு சொந்த இடம் இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு வந்து இலவச வீட்டுமனை பட்டாக்களாக பிரித்து கொடுக்கக்கூடிய அந்த ஒரு அதிகாரத்தை வந்து நமது தமிழக அரசு வந்து இந்தந்த துறைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதன்படி தான் தற்போது இந்த இலவச வீட்டுமனை பட்டாக்களானது வழங்கப்பட்டு வருகிறது. அதற்கான அரசாணையை வந்து என்னுடைய வீடியோடைய லிங்கில் கொடுத்துருக்கேன். அதை போய் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. இந்த பட்டாவை பொறுத்தவரை நீங்கள் வந்து கிராமப்புறத்தில் வசிக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிகபட்சமாக 3 சென்ட் வரை அலாட் பண்ணி அதுக்கு வந்து பட்டா கொடுக்குறாங்க. அதே நீங்கள் வந்து ஒரு பேரூராட்சி நகராட்சியில் வசிக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிகபட்சமாக 2 சென்ட் வரை அலாட் பண்ணி அதுக்கு வந்து பட்டா கொடுக்குறாங்க. இதில் வந்து யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களது பெயரிலோ அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர் பேரிலையோ சொந்த வீடு சொந்த நிலம் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு வாடகை வீட்டில் வசிக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதில் வந்து சேர்ந்து இந்த இலவச பட்டா வந்து பெற முடியும். அதே போல் உங்களது பெயரிலோ அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர் பேரிலையோ சொந்த வீடோ அல்லது சொந்த இடமோ எதுவுமே இல்லை, ஆனால் தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய இடம் வந்து ஒரு அரசு புறம்போக்கு இடத்துல நீங்கள் வசிக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் இந்த இலவச பட்டா வந்து பெற முடியும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இதில் வந்து யாராக இருக்கலாம், என்னென்ன தகுதிகள் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து வாடகை வீட்டில் வசிக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆண்டு வருமானம் வந்து 1 லட்சத்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நீங்கள் வந்து வறுமை கோட்டு பட்டியலில் வரக்கூடிய நபராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ரேஷன் கார்டுடைய அந்த குறியீடு வந்து PHH அல்லது AAY அப்படி இருந்துச்சு அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதே போல் SC/ST கேட்டகரியில் வரக்கூடிய நபர்களுக்கு வந்து இதில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதே போல் கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், கணவரை இழந்த பெண்கள், இவர்களெல்லாம் நீங்கள் இதில் வரீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே இதில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. உங்கள் பேரிலோ அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர் பேர்லையோ சொந்த வீடு சொந்த நிலம் இல்லை அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்று வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இலவச வீட்டுமனை பட்டா வந்து எளிதாக பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு அரசு புறம்போக்கு இடத்துல வந்து இருக்கிறீங்க, அதுக்கு தேவையான தகுதிகள் என்னென்ன, இந்த இலவச பட்டா பெறுவதற்கு அதற்கு தேவையான தகுதிகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து வசிக்கக்கூடிய இடம் வந்து அரசு புறம்போக்காக இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்று வந்து நீங்கள் வந்து வருவாய்த்துறை மூலியமாக கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கியிருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. அதே போல் உங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் வந்து 1 லட்சத்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. நீங்கள் வந்து வறுமை கோட்டு பட்டியலில் வரக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதே போல் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ரேஷன் கார்டுடைய குறியீடு எண் வந்து PHH அல்லது AAY அப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கும் இதில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதே போல் நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளி, கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், SC ST கேட்டகரியில் வரக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே இந்த இலவச வீட்டுமனை பட்டா பெறுவதில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இதில் வந்து இந்த இலவச வீட்டுமனை பட்டா பெறுவதற்கு இப்போ இந்த தகுதி எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது. அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பயனாளியுடைய ஆதார் கார்டு, பயனாளியுடைய ரேஷன் கார்டு, பயனாளியுடைய குடும்ப ஆண்டு வருமானத்திற்கான சான்று, பயனாளியுடைய வறுமை கோட்டு சான்று, பயனாளியுடைய சாதி சான்றிதழ், வருமான பயனாளியுடைய அதாவது உங்கள் பேரில் வந்து சொந்த இடம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுக்கான சான்று. நீங்கள் வந்து ஒரு அரசு புறம்போக்கு இடத்துல வந்து இருக்கிறீங்க அப்படின்னா குறைந்தது அந்த இடத்துல வந்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலே நீங்கள் இருக்கக்கூடிய நபராக இருந்தால் மட்டும்தான் இந்த இலவச வீட்டுமனை பட்டா வந்து பெற முடியும். அந்த அரசு புறம்போக்கு இடம் வந்து ஒரு நீர்பிடிப்பு ஏரியாகவா இருக்கக்கூடாது. அதே போல் அந்த இடத்துல வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்று வாங்கியிருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு வந்து உங்களால் வந்து நிரந்தரமாக பட்டா வாங்க முடியும். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து எப்படி எங்கே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து நம்ம வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ண முடியாது, ஆஃப்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இந்த ஆஃப்லைனை பொறுத்தவரை நம்ம வந்து 3 வழிகளில் நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு மாதத்திலும் இந்த ilavasa patta முகாம் வந்து நடக்குது. அங்கே மனு கொடுத்து நீங்கள் வந்து அவர் மூலியமாக அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அந்தந்த வருவாய்த்துறை, அதாவது தாசில்தார் மூலமாக நீங்கள் மனு கொடுத்து அதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் மூலியமாக இதுக்கு மனு கொடுத்து இந்த இலவச வீட்டுமனை பட்டா வந்து உங்களால் வந்து பெற முடியும். இந்த இலவச வீட்டுமனை பட்டா பெறுவதற்கான அந்த அப்ளிகேஷனுடைய ஃபார்மெட்டை வந்து என்னுடைய வீடியோடைய லிங்கில் கொடுத்துருக்கேன். அதை போயிட்டு நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கங்க. உங்களுக்கு வந்து சொந்த வீடு நிலைமை இல்லை அப்படின்னா அதுக்கான ஒரு ஃபார்மெட்டு கொடுத்துருக்கேன். உங்கள் பேரில் வந்து சொந்த வீடும் இல்லை நிலமும் இல்லை, ஆனால் நீங்கள் வந்து வசிக்கக்கூடிய இடம் வந்து ஒரு அரசு புறம்போக்கு இடத்துல வந்து ரொம்ப நாளாக வந்து இருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு தனி ஃபார்மெட்டு கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு ஃபார்மெட்டும் யார் யாருக்கு பொருந்தும் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அதில் கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணிக்கோங்க. அது கூட இப்போ நம்ம பார்த்த இந்த சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணி இப்போ நம்ம யார் யார்கிட்ட சொன்னோமோ அவர்கள் மூலியமாக இதுக்கு வந்து நீங்கள் வந்து மனு கொடுக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த மாவட்ட ஆட்சியர் மூலியமாக, அதாவது ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இந்த கிரிவன்ஸ் டே வந்து நடக்கும், அவர்கள் மூலியமாக மனு கொடுத்து இந்த இலவச வீட்டுமனை பட்டாக்களை வந்து ரொம்ப எளிதாக பெற முடியும். இல்லை அப்படின்னா இந்த இலவச வீட்டுமனை பட்டா அப்படிங்கிறதுக்கான முகாம் வந்து நம்ம அரசு சார்பாக ஒவ்வொரு மாதமும் அல்லது 3 மாதத்துக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது. அது மூலியமாக நீங்கள் மனு கொடுத்து இந்த இலவச வீட்டுமனை பட்டா வந்து பெற முடியும். குறிப்பாக உங்கள் பேரில் வந்து சொந்த வீடு நிலம் இருக்கக்கூடாது. அதே போல் நீங்கள் வந்து அரசு புறம்போக்கு இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருப்பதற்கான சான்று வந்து கண்டிப்பாக தேவைப்படும். எத்தனை ஆண்டுகளாக இருக்கிறீங்க, அதுக்கு வந்து வீட்டு வரி செலுத்தியிருந்தீங்க அப்படின்னா அதற்கான ரசீது, மின் கட்டணம் செலுத்தியிருந்தீங்க அப்படின்னா அதற்கான ரசீது, இதையெல்லாம் கொடுத்து நீங்கள் வந்து இந்த இலவச வீட்டுமனை பட்டா வந்து பெற முடியும். இதில் வந்து இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதே போல் எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் வரக்கூடிய நபர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த கேட்டகரிலாம் வர்றீங்க அப்படின்னா இந்த இலவச வீட்டுமனை பட்டா வந்து எல்லாருமே அப்ளை பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். பொதுவாக நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த திட்டம் வந்து இப்போவும் நடைமுறையில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது வந்து ரொம்ப பேர் வந்து எனக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் இத்தனை பேருக்கு இந்த இலவச வீட்டுமனை பட்டா வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அரசு வந்து ஒரு அரசாணையாக கொடுத்துருக்காங்க. அதன்படி இந்த இலவச வீட்டுமனை பட்டாக்களை வந்து ஏழை எளிய மக்கள் வந்து கண்டிப்பாக பயன்பெற்று தான் வர்றாங்க. அதனால் நீங்கள் வந்து அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு இந்த இலவச வீட்டுமனை பட்டா வந்து கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களை விட சீனியரில் வந்து ரொம்ப பேர் இந்த ஸ்கீமில் வந்து இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் கொடுத்து தான் உங்களுக்கு கடைசியாக வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாருமே இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிங்க. இது தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.